என் அன்பு தங்கமே, உன் தாயானவள் இன்று உனக்கு ஒருவரினுடைய புகைப்படத்தை காண்பிக்க வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இவரினுடைய புகைப்படத்தை நீ பார்த்தாயானால் உன்னுடைய மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் பிறக்கும். ஏனென்றால் நான் சொல்கின்ற இவரால் நாளை உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய உதவி கிடைக்கப் பெறும் என்பதுதான் உண்மை. இந்த உதவியை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடக் கூடாதல்லவா? இந்த உதவியை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடக் கூடாதல்லவா? அதனால் இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னுடையதாக மாற்றி உனக்கென கொடுக்க நான் வந்திருக்கின்ற இந்த நேரம் எக்காரணத்தை கொண்டும் என்னை நீ விட்டு விடாதே. வாழ்க்கை விதியின்படிதான் நடக்குமே தவிர எந்த நிலையிலும் நீ விரும்பியபடி நடக்காது. அப்படி நடக்காது என்று நீ நினைக்கும் பொழுது சட்டென்று ஒரு நொடியில் சில அதிசயங்கள் நடக்கும். அந்த அதிசயத்தை நடத்துவது உன் அம்மா நானாக இருக்கும் பொழுது உனக்கு என்ன கவலை? நீ விரும்பியதையெல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது உனக்கு என்ன கவலை? இனி எதையும் நினைத்து என் பிள்ளை நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்காக எல்லா நிலையிலும் நான் வந்து கொண்டே இருப்பேன். என் குழந்தையே, அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறு ஒன்றுமே கிடையாது. அமைதியாக நீ இருந்து விட்டாயானால், உன்னுடைய மனதை அமைதிப்படுத்தி கொண்டாயானால் நிச்சயமாக அது உனக்குரிய மிகப்பெரிய சந்தோஷங்களை எல்லாம் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை எல்லா சூழ்நிலைகளையும் நீ சரியாக கடந்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும் என்கின்ற ஒரு மனப்பக்குவத்திற்கு நீ வந்துவிட்டால் போதும். அது அத்தனையிலும் நின்று நீ விரும்பியதை உனக்கு கொடுத்தே தீரும். அது அத்தனையிலும் நின்று நீ எதிர்பார்க்கின்ற அதிர்ஷ்டத்தை உனக்கு கொடுத்தே தீரும். ஒவ்வொன்றாக இந்த வாழ்க்கையில் நீ உணரும் நேரம், ஒவ்வொரு உண்மைகளையும் நீ புரிந்து கொள்கின்ற நேரம் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய புரிதல் கிடைத்துவிடும். உனக்கு பேரதிர்ஷ்டம் கிடைத்துவிடும். உன்னை தேடி வருகின்ற அத்தனை அற்புதங்களிலும் இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக கண்டுகொள்வாய். யாருமே உனக்கு எதையுமே தெரியப்படுத்த வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. யார் எதை செய்தாலும் அதை சகித்து கொண்டு வாழ்கிறார்கள் என்றால் அவர்கள் கோழைகள் கிடையாது. எதிர்த்து கேட்டால் எதிரில் இருப்பவர்கள் உடைந்து விடுவார்களோ என எண்ணும் அன்பிற்கு அடிமைப்பட்டவர்கள் தான் அவர்கள். கோபத்தை காண்பிப்பதை விட அன்பை காண்பித்து விடுவது நல்லது என்று நினைப்பவர்கள். இவர்களின் அன்பைத்தான் இங்கு எல்லோருமே சோதிக்க நினைப்பார்கள். இவர்களினுடைய அன்பைத்தான் இங்கு எல்லோருமே பதம் பார்க்க நினைப்பார்கள். அதனால் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் சரியாக நடத்தி கொடுப்பதை நீ என்னவென்று தெளிவாக உணர்ந்திடுவாய். நீ என்னவென்று முழுமையாக ஏற்றுக்கொள்வாய். எதையும் தாண்டி என் பிள்ளை, நீ ஏற்றுக்கொள்ளக்கூடிய எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய அதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். மிகப்பெரிய வெற்றியை உனக்கு நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவானாலும் நமக்கான வாழ்க்கை நம் முன்னால் நின்று நமக்கு அதிசயத்தை நடத்தும் என்பதனை புரிந்து கொள்கின்ற ஒவ்வொருவரும் இந்த சூழ்நிலையில் தான் ஆசைப்படுகின்ற அத்தனை விஷயங்களையும் நிலையாக பெற்றிடுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. கண்கலங்கி எதையும் ஏற்றுக்கொள்கின்ற இந்த வாழ்க்கையை நினைத்து கலங்காதே. இனி உனக்கென நடத்தக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் இந்த குழந்தை தன் வாழ்க்கையில் அடைய நினைக்கின்ற வெற்றியை நிச்சயமாக அடைந்துவிட வேண்டும் என்று நினைப்பதுதானே தெய்வத்தின் இயல்பு. அதைத்தான் அம்மா உனக்கு எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் கொடுத்து கொண்டிருப்பேன் என்பதனை மறக்காதே. தன்னை காயப்படுத்தும் பிள்ளையானாலும் அந்த பிள்ளை காயப்பட்டு விடக்கூடாது என்று நினைப்பதுதான் பெற்றவர்களினுடைய இயல்பு. பிள்ளைக்காக எதையும் இழக்க துணிந்ததுதான் பெற்றோர்களினுடைய இயல்பு. எதற்காகவும் தன் குழந்தையை இழந்துவிடக்கூடாது என்று நினைப்பார்கள். அதுபோலத்தான் உன் அம்மா நானும் நினைக்கின்றேன். நீ தவறு செய்தாலுமே நான் உன்னை ஒருபோதும் இழக்கக்கூடாது என்று நினைக்கின்றேன். அதனால் எந்த இடத்திலுமே நீ ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பாக நம்மை நம் தாய் கவனித்து கொண்டிருக்கிறாள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை நம் அம்மா எல்லா சூழ்நிலையிலும் கவனிக்கிறாள் என்பதனை நீ உணர்ந்திட்டால் அது போதும். நிச்சயமாக எந்த தவறையும் உன்னால் அவ்வளவு எளிதில் செய்துவிட முடியாது. எந்த தவறையும் செய்வதற்கு உன்னுடைய மனது துணிந்து விடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அம்மா சொல்வது போல ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ உணரும் நேரம் இந்த அதிர்ஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக தொடர்ந்து வந்து உனக்கான புரிதலை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ்த்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதையெல்லாமோ யோசிக்கிறோம், எதையெல்லாமோ சிந்திக்கிறோம். தேவையில்லாத இடங்களில் தேவையில்லாத விஷயங்களுக்காக மெனக்கெட்டு நீ உன்னுடைய நல்ல நேரத்தை எல்லாம் தொலைக்கவும் செய்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இனியும் இதையெல்லாம் எண்ணி கலங்காமல், இனியும் இதையெல்லாம் யோசித்து வருந்தாமல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ நல்லபடியாக உணர்ந்து உன்னுடைய இந்த நேரங்களை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதும் யாரும் யாரையும் நல்லவனா கெட்டவனா என்று பார்ப்பதுதான் இங்கு மிகப்பெரிய வேலையாக இருக்கின்றது. அதை மட்டுமல்ல, இவன் நல்லவனா கெட்டவனா என்று பார்ப்பதை விட இப்பொழுது எல்லாம் எல்லோருமே இவன் நமக்கு தேவைப்படுவானா, இவனால் நமக்கு உதவி கிடைக்குமா என்றுதான் அதிகமாக பார்க்கிறார்கள். இதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ விரும்பியதையெல்லாம் சரியாக கொடுக்கும். என்ன நடந்தும் ஏது நடந்தும் என் பிள்ளை, எதையும் எண்ணி நீ கலங்காதே. எதையுமே யோசித்து நீ வருந்தாதே. உனக்கென உன் அம்மா நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்கு யார் தயாராக இருந்தாலும் அவர்களை நிச்சயமாக உன் முன்னால் நான் அடையாளப்படுத்தி கொடுப்பேன் அல்லவா? அதனை நீ உணர்ந்து விட்டாலே அது போதும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதை நீ உணர்ந்திடுவாய். என் பிள்ளையே, நாளைய விடியல் என்பது கந்தனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையினுடைய விடியல். அப்படியானால் நான் உனக்கு காண்பிக்க நினைத்த புகைப்படம் அப்பன் முருகனினுடைய புகைப்படம் அல்லவா? கந்தனின் புகைப்படத்தை காண்பித்துதான் அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமா என்ன? என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் அப்பன் முருகன் புகைப்படமானது நிச்சயமாக உன் மனதிற்குள்ளேயே நீ வைத்திருக்கிறாய் அல்லவா? இந்த நேரம் நான் சொல்லக்கூடிய விஷயம், நாளைய விடியலில் கண் விழித்ததும் என் பிள்ளை ஓ முருகா என்று சொல்லிவிட்டு உன்னுடைய செயல்களை செய்யத் தொடங்கு. அல்லது ஓம் சரவணபவ என்று சொல்லிவிட்டு நீ எல்லா செயல்களையும் செய்யத் தொடங்கு. நிச்சயமாக உனக்கான பல நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான பல சந்தோஷமான விஷயங்கள் உனக்கு நடப்பதை நீ கொஞ்சம் கொஞ்சமாக உணரத் தொடங்குவாய். யாரும் இல்லை என்று சொன்ன நமக்கு நம் கந்தன் வருவதும் நம் வராகி நமக்கு நல்வாக்கு தருவதும் நம் வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எல்லா சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் இருந்து நீ பெறக்கூடிய வெற்றியை நிச்சயமாக உன்னால் உறுதியாக பெற்றிட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு எல்லா விஷயங்களிலும் உறுதுணையாக நிற்கின்ற உன் தாய் என்னுடைய அன்பு உனக்கு கிடைக்கும் பொழுது எந்த இடத்திலும் எதையும் தொலைத்து நீ கலங்க வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை எதையும் நினைத்து நீ வருந்திக் கொள்ள வேண்டாம். உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கான உண்மைகளை நான் உன் முன்னால் எடுத்து தர தயாராக இருக்கும் பொழுது அத்தனையிலும் உன்னுடைய வெற்றி உன்னை நின்று வாழச் சொல்லும். உனக்குரிய மகிழ்ச்சிகள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக அடுத்த கட்டத்தை நோக்கி நிறைவாக பயணிக்கச் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்ன நடந்து விட்டது என்று சொல்லி இனி கலங்காது. ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருந்தாது. இனி உன்னோடு நான் வருகின்ற இந்த காலத்தை உன்னுடையதாக மாற்றிவிட நீ தயாராக இருந்து விட்டால் அது போதும். உனக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனைக்கும் நான் பொறுப்பெடுத்து உன்னை வாழ வைக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமும் இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் உன்னுடைய வாழ்க்கையில் வேறதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.